இப்படி சொல்லுகிறது, இஸ்ராயலின் மலை உச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனிதந்து சிறந்த கேதுரு மரமாய் திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனை தம் உறைவிடமாய் கொள்ளும். அதன் கிளைகளின் நிழல்களில் வன் அவை வந்து தங்கும். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்க செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்கச் செய்துள்ளேன் என்றும் அப்போது வயல்வெளி மரங்களெல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே உரைத்துள்ளேன், நான் செய்து காட்டுவேன் என்று ஆண்டவர் தன் வாக்குத்தத்தத்தை தந்தது எங்களுக்கு பின்புதான் புரிந்தது. ஆண்டவர் அவருடைய ஆலயத்தை கட்ட சொந்தமாக ஒரு இடம் வாங்க அவர் அருள் செய்தார். இதோ இரண்டாம் கட்ட எழுப்புதல் தொடங்குகிறது. தொடக்க நூல் புஸ்தகம் ஐம்பது இருபது. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். Praise the Lord.